நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாந்தி என்பவர் யார், குளிகன் என்பவர் யார், மாந்தியின் மறுபெயர் தான் குளிகனா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். குளிகன் ஜாதகத்துல குறிக்கிறது இல்லையே, மாந்தி மட்டும் ஏன் குறிக்கிறோம் அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல மாந்தி தோஷம் நீக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன, மாந்தி என்பவர் சனியின் மகன் என்பதால மாந்திக்கு பரிகாரம் செய்யும் பொழுது சனிக்கு எவ்வாறெல்லாம் பரிகாரம் நிவர்த்தி ஆகுது, சனி பரிகாரம் எவ்வாறு மாந்திக்கெல்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பத்தி விரிவாக இன்றைய பதிவுல பார்க்க போகின்றோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாந்தி என்பவர் குளிகன் என்பவர் யாருன்னா, சனிக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் மாந்தி, ஒருவர் குளிகன். ராவணன் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய மகன் என்றும் சிரஞ்சீவியாக அழியாத புகழையும் பராக்கிரமங்களையும் பெற்று என்றும் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால கிரகங்களை கட்டங்கள்ல 11ஆம் இடத்துல நிறுத்தி வைக்க தன்னுடைய தவ வலிமையால முயல்கிறார். அப்பொழுது சனி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய காலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த அதை பார்த்த ராவணன் சனியின் காலை வெட்டி விடுகிறார். ஆக அந்த வெட்டப்பட்ட காலில் இருந்தே பிறந்தவரே மாந்தி என்பவர். ஆக மாந்தி என்பவர் சனியின் ஓர் பாகமாகும். அதுவும் ராசி கட்டத்திலேயே அவர் பிறந்ததால் அவருக்கு ராசியில் இடம் அளிக்கப்பட்டது. ஆனா குளிகன் என்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கும் அவரது மனைவி நீலாதேவிக்கும் பிறந்தவர். இவருக்கு ராசி கட்டத்துல இடம் அளிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக எப்படி ராகு கேதுவுக்கு கிழமையில இடம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த நவ கிரகங்கள்ல 7 கிரகங்களுக்கு மட்டுமே கிழமையில இடம் உள்ளது. மீதி இருக்கக்கூடிய ராகு கேதுவுக்கு கிழமையில இடம் இல்லை என்ற காரணத்தினால ஒரு நாளில் ஓர் 1.5 மணி நேரம் எவ்வாறு அவர்களுக்கு மட்டும் பகிர்ந்து அளிக்கப்பட்டதோ அதே போல குளிகனுக்கும் ஒரு நாளில் 1.5 மணி நேரம் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ராகுவிற்கு ராகு காலமும் கேதுவிற்கு யமகண்டமும் இருப்பதை போல குளிகனுக்கு குளிகை நேரம் என்று தனியாக ஒதுக்கப்பட்டது. ஆக்சுவலா உண்மையில என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாந்தி குளிகன் என்பவரெல்லாம் சனியின் துணைக்கோள்களாகும். சனி கிரகத்தினுடைய துணைக்கோள்கள், மிகப்பெரிய துணைக்கோள்கள். எப்படி பூமிக்கு நிலா இருக்குதோ அந்த மாதிரி சந்திரனுக்கு இருக்கக்கூடிய நிலா இந்த மாந்தியும் குளிகனும். இவங்க மிகப்பெரிய துணைக்கோளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது பூமியின் அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள் சைஸ்ல. அதனால இவங்க சைஸின், அதாவது அவங்களுடைய அளவின் காரணமாக பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் மேல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்கின்றது. அப்படிங்கிறதுனால இந்த மாந்தி குளிகனை நாம ஒரு ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கிறோம் கிரகங்களை கணிப்பதில், கிரகங்களுக்கு உண்டான ப்ரெடிக்ஷனை ஜாதகத்துல கணிப்பதில். ஆக குளிகை நேரம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, குளிகை நேரத்துல எந்த ஒரு செயலை செய்தாலும் அது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பாக வந்துவிடும் என்பது ஜோதிட விதியாகும். அதன் அடிப்படையில நாம குளிகை நேரத்துல எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தொடங்குவது நல்லது. அதாவது நல்ல விஷயம்னா எது எதுன்னா, உடற்பயிற்சி செய்ய தொடங்குவது, யோகா செய்ய தொடங்குவது, அப்படி இல்லைன்னா சொன்னா கடன்களை அடைக்க தொடங்குவது. கடன்கள்ல ஒரு சிறு பகுதியாவது குளிகை நேரத்துல அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய குளிகை நேரத்தில் ஒரு சிறு பகுதியாக அடைச்சோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக அந்த கடன்கள் விரைவில் அடைபடக்கூடிய அமைப்புகள் வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல பத்திரப்பதிவு செய்வது, மனை வாங்குவது, ஒரு பிளாட் வாங்குவோம், வீடு வாங்கணும்னா குளிகை நேரத்தில் தாராளமாக செய்யலாம். தங்க நகைகள் வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, அது போக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, முதலீடு செய்வது, ஆர்டியில் எஃப்டியில் அந்த மாதிரி ஏதாவது பேங்க்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தாராளமாக அந்த நேரங்களில் செய்யலாம். ஏன்னா இந்த அமைப்பின் பிரகாரம் நாம் மீண்டும் மீண்டும் முதலீடுகளை செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிற காரணத்தினால. ஆனா ஒரு அசுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது, துக்க நிகழ்ச்சிகளை குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. அதே போல பெண் பார்க்கும் படலும் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. ஏன்னா பெண் பார்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப இழுத்துக்கிட்டே போகக்கூடாது. ஏதோ ஒன்று ரெண்டு பொண்ணை பார்த்தோமா டக்குன்னு திருமணம் முடியக்கூடிய அமைப்புகள் தேவை. அதனால பெண் பார்க்கக்கூடிய படலங்களை குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. திருமண வைபவம் வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமே நடக்க வேண்டிய வைபவமாகும். அதனால அதையும் குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. கடன் குளிகை நேரத்துல வாங்கக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப கடன்களை வாங்க வைத்து விடும். சரி, குளிகை நேரம் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சனியின் மைந்தனாக குளிகன் இருப்பதனால சனிக்கிழமை காலையில 6 மணிக்கு அவருக்கு ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தான் ஃபர்ஸ்ட். சனிக்கிழமை காலையில 6 to 7:30 அப்படி ரிவர்ஸ்ல வாங்க. வெள்ளிக்கிழமை 7:30 to 9, வியாழக்கிழமை 9 to 10:30, புதன்கிழமை 10:30 to 12, செவ்வாய்க்கிழமை 12 to 1:30, திங்கட்கிழமை 1:30 to 3, கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை 3 to 4:30. அப்படி ரிவர்ஸ்ல வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடியும். ஆக இந்த குளிகை நேரம் உங்களுக்கு கேலண்டர்ல பார்த்தீங்கன்னாலும் உங்களால் எளிதாக பார்த்து கொள்ளலாம். சரி, இப்ப மாந்தி தோஷம் நீக்கக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன, எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாந்தியும் குளிகனும் வெவ்வேறு நபர்கள், இரண்டு பேருமே ஒருவர் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் மாந்தியும் குளிகன் ரெண்டு பேரும் ஒண்ணுதான், மாந்திக்கு வேற ஒரு பெயரை குளிகன் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. ஆனா இது ரெண்டு பேருமே வேறு வேறு நபர்கள், இருவருமே தனித்தனியான நபர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக கும்பகோணத்துக்கு அருகே உள்ள நாச்சியார் கோவில் அருகே திருநறையூர் என்ற ஊர்ல பர்வதவர்தினி உடனமர் ராமநாத சுவாமி திருக்கோயில் ஒரு ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு கோயில் உள்ளது. இந்த திருத்தலத்துல சனி தன் இரண்டு மனைவியரான மந்தாதேவி, ஜேஷ்டாதேவி ஆகிய இரண்டு மனைவிகளுடனும் மாந்தி குளியன் ஆகிய இரண்டு மகன்களுடனும் குடும்ப சகிதமாக குடும்ப சமேதராக சனி பகவான் பக்தர்களுக்கு அருள்வாளித்து வருகிறார். இதே போல சனீஸ்வரனுக்கு வேற எந்த திருத்தலத்திலும் இல்லாத விசேஷமாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுவது இந்த திருத்தலத்தில் மட்டுமே என்பது மிக மிக சிறப்பான அமைப்பாகும். சனி பகவான் ஒரு பற்றற்ற கிரகம், சிறந்த நீதிமான். எப்படி மனுநீதி சோழன் தன் மகன் என்ற அப்படின்ற அமைப்பில் இருந்தாலும் ஒரு தாய் பசுவுக்காக தன் மகனை தேர்காலில் ஏற்றி தண்டித்தானோ அப்படி செயல்படக்கூடியவர் சனி. கொள்கை நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். கொள்கை நீதினு வரும்பொழுது யாரும் அவர் முன்னாடி நிற்க முடியாது. அவருக்கு குடும்பம் குழந்தைகள் எல்லாமே பின்னாடி தான். குடும்பம் குழந்தைகள் மீது எல்லாம் பெரிய பாசம் அவருக்கு இருக்காது. அப்பேற்பட்ட சனி பகவான் தன் குடும்பம் குழந்தை குட்டியோடு இருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய விசேஷம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
ஆக அவரை இந்த கோயிலில் போய் தரிசிப்பது மிக மிக விசேஷமானது. எப்படி லக்கணத்துல மாந்தி இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் வெவ்வேறு ஊர்ல போய் வாழக்கூடிய அமைப்புல வந்துருவாங்க. லக்ன சனி, இரண்டாம் இட சனி, ஏழாம் இட சனி, எட்டாம் இட சனி, இந்த 2 1 2 7 8 சனி இருக்கக்கூடிய அமைப்புகள் திருமண வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும். இதெல்லாம் கடுமையான திருமண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். அப்படி இல்லைன்னா ஒன்னாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கலப்பு திருமணம், தாமத திருமணம், நிறைவட்ட திருமண வாழ்க்கை அப்படிங்கிற அமைப்புல பலன்களை தரக்கூடிய நிலைகள் உண்டாகும். இவர்கள் எல்லாருமே இங்கே சென்று இந்த திருத்தலத்துல திருநறையூர்ல சென்று குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்து விட்டு வந்தோம்னா எப்படி அவர் குடும்ப சமேதராக ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்காரோ அதே போல நீங்களும் ஒரு திருப்தியான மன வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் இறைவனின் அருளால உண்டாகும். ஆக திருமண வாழ்க்கையில சலசலப்பு இருக்கக்கூடியவர்கள், லக்கணத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ சனி இருந்து சலசலப்பு இருக்கக்கூடியவர்கள், திருமண வாழ்க்கையை சுமூகமாக போகாம நிறைய பிரச்சனைகளை ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இந்த திருத்தலத்துக்கு போய் வழிபாடு செய்து விட்டு வாங்க. அதே போல மாந்தி தோஷங்களை நீங்கக்கூடிய அமைப்பிற்கும் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வரலாம். சிறந்த பரிகார ஸ்தலமாக இது இருக்கின்றது. அதுக்கு அடுத்தாப்புல 700 ஆண்டுகள் பழமையான பட்டுக்கோட்டை அருகே உள்ள விளங்குளம் என்னும் ஊரில் அமைந்துள்ள அச்சயபுரீஸ்வரர் என்னும் திருக்கோயில்ல சனி குடும்பத்தோடு காட்சி தருகிறார். இந்த திருத்தலத்துல சிவபெருமான் அருளால சனீஸ்வரனுக்கு திருமண வாக்கியம் கிடைத்தது. இங்கும் பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் மந்தாதேவி ஜேஷ்டாதேவியுடன் ஆதிபிருகத் சனீஸ்வரர் என்ற பெயருடன் விளங்குகிறார். இந்த திருத்தலத்துல தான் காகம் சனி பகவானின் ஊனத்தை பெற்றுக்கொண்டது. அதனால சனி காகத்தை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்ட திருத்தலம் இது. ஆக இந்த திருத்தலத்தால சனியின் பலனால கால்கள்ல ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டவர்கள், சில பேருக்கு சனியின் காரணமாக சுகரை பத்தி பார்த்தோம், அவர்களுக்கெல்லாம் அந்த சனியின் காரணமாக கால்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலோ, இல்ல சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவயோக சனி தசையாக நடக்கும் பொழுது ஆறாம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய, ஆறாம் அதிபதியோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய லக்ன அவயோகராக இருந்து சனி தசை நடத்தும் பொழுது எப்ப பார்த்தாலும் காலில் கட்டுப்போட வச்சுக்கிட்டே இருப்பார், காலை ஊனி ஊனி நடக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், துர்மரண தோஷம் கொண்டவர்கள், நாலாம் இடத்த மாந்தியினால மனை தோஷம் ஏற்பட்டவர்கள், திருமணம் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருப்பவர்கள், லக்னத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ சனி இருந்து திருமணம் காலதாமதமாக ஆகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற நினைக்கக்கூடியவர்கள், எதிரிகளால தொல்லைகள் மிகுந்து காணப்படக்கூடியவர்கள் அனைவருமே இந்த திருத்தலத்துல வணங்கினால், சனீஸ்வரனை வணங்கினால் துன்பம் நீங்க பெறுவார்கள். ஆக எப்படி சனி பகவானுக்கு சிவபெருமானின் அருளால திருமண பாக்கியம் கிடைத்ததோ, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலோ கடுமையான திருமண தாமதத்தை ஏற்படுத்துவார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்த வேண்டிய காரணத்தினால திருமணத்தையும் தாமதப்படுத்துவார். அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த திருக்கோயிலில் போய் வழிபாடு செய்து விட்டு வர்றது சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதனால நம்பிக்கையோடு இந்த ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. திருத்தலத்துக்கு சென்று நிச்சயம் விரைவில் நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா?
அதுக்கடுத்தாப்புல திருவள்ளூரில் அமைந்துள்ள திருவாலங்காடு ஆலயம் மிகச் சிறப்பான அமைப்பு கொண்ட கோயிலாகும். பஞ்ச சபைகளில் ஒன்று. இந்த திருத்தலத்துல தான் காரைக்கால் அம்மையாருக்கு சிவன் காட்சி தந்த ஸ்தலமாகும். இந்த கோயில்ல மாந்தி சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து தோஷத்திலிருந்து விடுபட்டார். அதனால இக்கோயில் மாந்தீஸ்வரருக்கு பரிகார பூஜை செய்தால் அனைத்து விதமான சனி மாந்தி தோஷங்கள் இருந்தும் விடுபடலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகும். ஆக இந்த கோயிலையும் போய் மாந்திக்கான பரிகாரம் சனிக்கான பரிகாரத்தையும் செய்துவிட்டு வரலாம். பொதுவான பரிகாரம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சனி என்பது வெட்டப்பட்ட கால் இல்லையா, அது ஒரு இறந்த உடலுக்கு சமமானதாகும். ஆக இறந்தவர்களின் இறுதி யாத்திரைக்கு உதவுவது அல்லது உயிரற்ற உடலுக்கு உரிய மரியாதை செலுத்துவது, கேட்பாரற்று இருக்கக்கூடிய உடலுக்கு அடக்கம் செய்ய உதவுவது, இறந்தவர்கள் ஆன்மா மோட்சம் அடைய மனதார பிரார்த்திப்பது, இது அனைத்துமே மாந்தி தோஷம் முழுவதுமாக நீங்கக்கூடிய அமைப்பை தரும். இறந்தவர்களை எப்பொழுதுமே தூற்றக்கூடாது. அது பிரேத சாபத்தின் ஒரு பகுதியாகும். அது மாந்தி தோஷத்தை கூட்டவே செய்யும். அதனால அதுல கவனத்தோடு இருங்க. மாந்தியினுடைய தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். சரி, இன்றைக்கு மாந்தியை பற்றியும் குளிகனை பற்றியும் சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய திருமண களத்திர தோஷங்களிலிருந்து விமோச்சனம் அடைவதற்கான பரிகாரங்கள் பற்றியும் பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த பதிவெல்லாம் யாருக்காக திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கோ, யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஃபார்வர்டு பண்ணுங்க. அந்த புண்ணியங்கள் வந்து உங்களை வந்து சேரட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுல சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.